Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் மிகவும் பயனுள்ள எளிமையான ஒரு ஆன்மீக தகவலை தாங்க உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். நமக்கு இருக்கிற பண கஷ்டத்தை வேரோடு அழிக்கணும். நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் பண கஷ்டம் வரக்கூடாது. பணத்தோட அருமை பெருமைகளை நாம் தெரிஞ்சுக்கொள்ளணும். ஆனால் அந்த பணம் இல்லையே அப்படின்ற வருத்தப்படுற அளவுக்கு ஒரு நாளும் நம்மளுடைய குடும்ப சூழ்நிலை மாறக்கூடாது அப்படின்னு தாங்க எல்லாருடைய ஆசையும். நீங்களும் அதை தான் நினைப்பீங்க, நானும் அதை தான் நினைப்பேன். அப்படின்னு நினைக்கிறவங்க எத்தனையோ பரிகாரங்கள் செஞ்சு உங்களுக்கு பலிக்கலை அப்படின்னாலும் இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமையில் தவறாமல் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்க. உங்கள் குடும்பம் என்றென்றைக்கும் பண கஷ்டம் இல்லாமல் செல்வ செழிப்போடு வாழுங்க. அது என்ன பரிகாரம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு அடுத்தடுத்து வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. பண கஷ்டத்தை வேரோடு அழிக்கும் மகாலட்சுமி பரிகாரம். அது என்ன பரிகாரம் பார்க்கலாம் வாங்க. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை காலையில் சுத்தபத்தமாக குளிச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு போகணுங்க. பெருமாள் கோவிலில் தாயார் சந்நிதி இருக்கும் இல்லைங்களா, அந்த தாயாருக்கு அபிஷேகம் செய்ய உங்கள் கையால் பசும்பால் வாங்கி கொடுக்கணுங்க. ரொம்ப குறைஞ்ச அளவு நூறு எம்எல் பசும்பால் வாங்கி கொடுத்தாலும் அது உங்களுடைய சௌகரியந்தாங்க. உங்களுடைய நிதி நிலைமையை பொறுத்ததுங்க. அரை லிட்டர் ஒரு லிட்டர் வாங்கி கொடுத்தாலும் அது உங்களுடைய சௌகரியம். உங்கள் கையால் வெள்ளிக்கிழமை காலையில் முதல் அபிஷேகத்துக்கு மகாலட்சுமி தாயாருக்கு பசும்பாலை வாங்கி கொடுங்க. அடுத்து தாயாருக்கு அலங்காரம் செய்யப்படும் இல்லைங்களா, அதுக்கப்புறம் ஆரத்தி எடுப்பாங்க. அந்த காலை நேர மகாலட்சுமி தாயார் தரிசனத்தின் போது பச்சை நிறத்தில் ஏதாவது ஒரு பொருளை தாயாருக்கு வந்து வாங்கி கொடுக்கணுங்க. தாயாரோட பாதங்களை வச்சு அந்த பொருளை அர்ச்சனை செய்யணும். உதாரணத்துக்கு பச்சை குங்குமம் வாங்கி கொடுக்கலாம், பச்சை வளையல் அல்லது பச்சை நிறத்தில் கயிறு. நீங்கள் எந்த பொருளை பயன்படுத்துவீங்களோ அதை வாங்கி கொடுங்க. தாயாரோட பாதத்தில் வச்சு அந்த பச்சை நிற பொருளை அர்ச்சனை செய்து அர்ச்சகர்கிட்ட இருந்து மீண்டும் நீங்கள் அந்த பொருளை கேட்டு வாங்கிக்கோங்க. அதை கொண்டு வந்து நீங்கள் தினமும் பயன்படுத்தணுங்க. வளையலாக இருந்தால் பெண்கள் வந்து கையில் போட்டுக்கொள்ளலாம். பச்சை நிற குங்குமத்தை வந்து தினமும் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வச்சுக்கலாங்க. பச்சை நிற கயிற்றை வந்து கையில் கட்டிக்கலாம், நம்மளும் கட்டிக்கலாம், நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் கட்டி விடலாம். பச்சை நிறத்தில் எந்த அழகு சாதன பொருட்களாக இருந்தாலும் சரி, பெண்கள் அந்த பொருளை பயன்படுத்திகிட்டே வரணுங்க. அதை அப்படியே கொண்டு வந்து வச்சிடக்கூடாது. நீங்கள் தாயார் பாதத்தில் வைக்கிற அந்த பொருளை தொடர்ந்து நீங்கள் யூஸ் பண்ணணும். ப்ளவுஸ் பிட்டாக இருந்தால் உடனே தச்சு அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சேரீயாக இருந்தால் கட்டிக்கலாம். உங்களுக்கு எது சௌகரியமாக இருக்கோ அந்த பொருளை தாயார் சன் தாயாரோட பாதத்தில் வச்சு வாங்கி வந்து டெய்லி யூஸ் பண்ணணுங்க. யூஸ் பண்ண பண்ண தான் அதனுடைய பலன் நமக்கு அதிகமாக கிடைக்கும். உங்கள் வீட்டுக்கு சுமங்கலி பெண்கள் யாராவது வந்தால் யூஸ்வலாகவே நம்ம குங்குமம் கொடுத்து அனுப்புவோம். அந்த மாதிரி வரவங்களுக்கு தாம்பூலத்தோட ரெண்டு பச்சை கலர் வளையலும் வச்சு கொடுங்க. இன்னும் செல்வ செழிப்பு அதிகரிக்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இப்படி செய்ய செய்ய உங்களுடைய வீட்டில் செல்வ செழிப்பானது செழிப்பாக இருக்கும் அப்படின்றது நம்பிக்கையாக சொல்லப்பட்டிருக்குங்க. பச்சை நிற குங்குமம் அப்படின்னா ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் வச்சுக்கலாம். வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கும் வச்சு விடலாங்க.
ஆண்கள் வந்து பச்சை நிற கயிறை வாங்கி கையில் கட்டிக்கலாம். இப்படி சூட்சுமத்தோட வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி தாயாரை இந்த முறையில் நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் பண கஷ்டம் வேரோடு அழிக்கப்படுங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு செஞ்சு நல்ல பலனை அடையுங்க.
நிறைய பேர் இந்த சூட்சும வழிபாட்டு முறையை ரகசியமாக செஞ்சுட்டு தான் வராங்க. இதை வந்து வெளியே சொல்ல மாட்டேன்றாங்க. வெளியே சொன்னால் ஒருவேளை நமக்கு பலிக்காமல் போயிடுமோ அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. உங்களுக்கு நான் வெளிப்படையாக சொல்லியிருக்கேங்க. நீங்கள் ஒரு அஞ்சு வாரம் பக்கத்திலே பெருமாள் கோயில் இருந்தால் கண்டிப்பாக தாயார் இருப்பாங்க. அவங்க பாதத்தில் உங்களால் முடிஞ்ச பச்சை கலர் பொருட்களை ஏதாவது வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சு பாருங்கள். ஒரு அஞ்சு வாரம் தொடர்ந்து செய்யுங்க. உங்களுக்கு என்ன மாறுதல் உங்கள் வாழ்க்கையில் நடந்தது அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது மற்றவங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு எப்பவும் வேணுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.